கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அந்தபடி அவன் போய் இயேசு தனக்கு செய்தவைகளெல்லாம் தெக்கப்போலி என்னும் நாட்டில் பிரசித்தம் பண்ண தொடங்கினான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். அல்லேலூயா. இவன் யாருன்னு சொன்னால் லேகியோனாக பிசாசு பிடித்திருந்தவன். இவன் முந்தின நிலைமை பார்க்கும்போது அவன் வஸ்திரம் தெரியாதவன், புத்தி தெளிவில்லாதவன், சங்கிலினால் கட்டப்பட்டவன், கல்லுகளினால் காயப்படுத்தி கொண்டு மற்றவர்களை கலாட்டா செய்து கொண்டிருந்தவன். சுடுகாடு அவனுடைய வீடு. அப்படிப்பட்ட லேகோன் பிசாசு பிடித்திருந்தவனுக்கு கர்த்தர் அவனை கஷ்டப்படுத்தி கொண்ட அந்த பிசாசை துரத்தினார். அவனை விட்டு விலகி போனது. ஏறக்குறைய ரெண்டாயிரம் பன்னிகள் மேட்டிலேருந்து கடலில் போய் அமிழ்ந்து போனதுன்னு சொல்லி பார்க்குறோம். அதுக்கப்புறம் பார்க்குறோம் அவனுடைய நிலைமை, புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்திருக்கிறான். இதுக்கு முன்னாடி புத்தி தெளிவு கிடையாது, வஸ்திரம் தரிக்கிறது கிடையாது, ஒரு இடத்துல உட்காரதில்லை. ஆனால் இங்கே பார்க்குறோம், பிசாசு அவனை விட்டு நீங்கின பிறகு புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்துருக்கிறான். உட்கார்ந்தது மாத்திரம் அவன் கேட்குறான், ஆண்டவரே நான் உம்மோடு கூட இருக்க போகிறேன். இல்லை, ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் உனக்கு இறங்கி செய்த மற்றவர்களுக்கு போய் சொல்லு. ஆகவே இந்த வசனத்தை, இந்த வார்த்தை சொன்ன பிறகுதான் அவன் தெக்கப்போலி நாட்டுக்கு சென்று தன்னுடைய விடுதலை பெற்ற காரியங்களை பிரசித்தம் பண்ணுறான். இன்றைக்கு கர்த்தர் நம்மையும் வைத்திருக்கிற நோக்கம் கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தம் பண்ண பெரிய கட்டளை, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கு சுவிசேஷத்தை அறிவிங்கன்னு சொல்லி. உலகமெங்கும் போக முடியாவிட்டாலும் வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, பக்கத்து அக்கம் பக்கம் உள்ள மக்களுக்கு, பழகிற மக்களுக்கு இயேசு பற்றி அறிவிக்கணும், அறிவிக்கணும். பாருங்கள், இவன் உடனே பிரசித்தம் பண்ண தொடங்கினான். பவுல் கூட சவுலாக இருந்தபோது அவன் ஆண்டவருடைய பிள்ளைகளை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். எப்போ ஆண்டவர் அவனை சந்தித்து அனனியா மூலம் செய்தியை கேட்டு ஞானஸ்நானம் எடுத்தான்னா உடனே தேவாலயத்தில் பிரசங்கிக்க தொடங்கிட்டான் உடனே. ஆகவே நாம் இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் கர்த்தருடைய அன்பை மற்றவர்களுக்கு நம்ம தெரிவிக்கலாம் இருக்கணும். நமக்கு கர்த்தர் இறங்கி செய்த காரியங்களை மற்றவர்களோடு நாம் பகிர்ந்து கொள்ளணும். அப்படி பகிர்ந்து கொள்ளும்போது அவர் நாம மகிமைப்படும், பிதாவும் மகிமைப்படுவார், தொடர்ந்து நம்மையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே ஒரு பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்கு ஒரு நல்ல வார்த்தைக்காக நன்றி. அந்த லேகோனாக பிசாசு பிடித்திருந்த அந்த வாலிபன் புத்தி தெளிந்து எப்படி உம்முடைய நாமத்தை பிரசித்தம் பண்ணானோ அதுபோல் நாங்கள் பிரசித்தம் பண்ண அது வாய்ப்பாய் இந்த மாதம் கேரள் ரவுண்ட்ஸு வைத்திருக்கிறீங்க. அது மூலமாக உன் நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்த கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.